இந்த செடி என்ன செடின்னு எல்லாத்துக்கும் தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடியோட பேரை கடைசியில் சொல்கிறேன். அதே செடி தான் இதுவும், ஆனால் இது கலர் வேறு. இந்த ரெண்டு செடியும் ஒரே இடத்துல இருக்குது பாருங்கள். இது பேர் தான், இது வந்து அது வெள்ளை எருக்கன். இது பாருங்கள் கத்திரிப்பு கலரில் இருக்கும். இது ஒரு எருக்கன். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா சிறப்பான மருத்துவ குணம் கொண்டது. அதாவது கால் எரிச்சலுக்கு இது வந்து இந்த இலையை எடுத்து கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சிட்டு செங்கலை சூடு பண்ணி அது மேலே இதை வச்சு சூடு பண்ணி இந்த சூடு பண்ண இலையை எடுத்து அந்த புறங்காலில் வைப்பாங்க. வச்சு அந்த புறங்கால் வலி சரியாகும்னு சொல்லுவாங்க. இதை எங்கேயும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் சரியான அரிய மூலிகை. இந்த மூலிகையெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். இனி வருங்கால காலத்தில் இதெல்லாம் இருக்குமா என்னன்னு தெரிந்தால் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.